கீ தோசை எடுத்துனாங்க. இவன் கீ தோசைக்குள்ள மசாலா போட்டிருக்கு. என்ன கீ தோசை? சரி, இந்த பின் சீப்பு இருக்குல்ல, இப்போ
இது என்ன மாடு?
இது என்ன மால்?
வெட்டி நீங்க ரமணன் வாய்க்குது அந்த
ஆ
With a thingy, and it's powering up.
இங்க குயிக்கா வரணும். ரெண்டு மணிக்கோட அந்த கடையெல்லாம் பூட்டிடுவாங்க.
ஹலோ, லோட்டஸ் டவர் இதான் Pettah. இந்த பார்க்கலையே. ஆ ஆ அது தேவையில்லை,
ஒரு கூட்டு வேணும் இது. ரெண்டு கூட்டு வேணும்.
அது தெரியாதா? இல்லை,
ஓகே.
இந்த மாதிரி கழட்டி
கலட்டி போட்டு எடுக்கிறது. சீனா ஸ்ட்ரீட்டுன்னு ஒன்று இருக்குது. அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதில் ஹார்பர் இருக்குது. அதில் இது சீனா ஸ்ட்ரீட் தான். இதுதான் வந்து மெயின் ஸ்ட்ரீட்னு சொல்கிறேன். இதுதான் மெயின் ஸ்ட்ரீட் Pettah. சண்டே வந்தபடியாக எல்லா கடையும் வந்து கூட்டாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் கடை தான் திறந்துருக்கு. இப்போ நேரம் வந்து பதினோரு மணி, ஒரு கொஞ்சம் கடை தான் திறந்துருக்கு. ரெண்டாலும் இருக்கு மகனுக்கும் ஒய்ஃபுக்கும் இருக்கா கொண்டு வந்து காட்டுவோம்ன்றக்கா இந்த கூட்டிக்கொண்டு வந்து நான் பெட்டாகு. ஆனால் வர்றேன்டா முதல்ல நாளைக்கு தான் வரணும். நாளைக்கு எல்லாம் எங்களுக்கு பிஸியான ஷெடியூல்ஸ் இருக்குது. அதனால் நாளைக்கு வர இல்லாதீங்க. அதால் இன்றைக்கு கூட்டிக்கொண்டு வந்து காட்டு கொண்டு பார்த்தேன்.
இதுதான் அந்த Pettahவில் இருக்கிற ஃபேமஸ் மோஸ்க் கொண்டு. இது உள்ளுக்கு போகலாம் மாதிரியா என்னை பூட்டி இருக்காக்குமா என்ன? ரோஷன் பார்த்து எந்த மோஸ்க் ஞாபகம் இருக்கா? நாங்கள் பார்த்தோமே யூடியூப்பில், யூடியூப்பில் பார்த்தோமே இந்த மோஸ்க் Pettahவில். இதுதான் அந்த மோஸ்க்.
கடைசியா வாங்க, நான் சாப்பிடுறேன், சாப்பிடுறேன்.
பார்ப்போம் கிட்ட.
Your video.
Oh yeah, yeah.
Nice.
How are you? You okay?
Okay.
Not now, Dad. So, since my birthday's coming up, parents are
Brown, are you?
ம், எப்படி இருக்கு?
buying me a court suit.
போட்டு பார்க்குறீங்களா?
Like I
ம், போற போறங்க.
See, இல்லை
கலர் எப்படி இருக்கு?
My birthday's on the August of twelfth.
பிடிக்கலையா?
ஆ இல்லை
வேற என்ன கலர் இருக்கு? காட்டுங்க.
நான் சொன்னேன் பிளாக் தான் இருக்கு. ப்ளூ சரியானதே.
பிளாக் தான் இருக்கா?
ஆ,
இல்லை இது இந்த இந்த ஆ இல்லை இல்லை இதுதானே இதுதானே.
இது அதுவும்
மகனுக்கு ஒரு கோட் ஷூட் ஒன்று பார்க்குறதுக்காக இந்த கடைக்கு வந்து நாங்கள். இங்கே வந்து உள்ளுக்குள்ளே ஃபிட்டிங் ரூமில் ஆள் ட்ரை பண்ணி கொண்டு இருக்குது. வெளியில் வந்த அப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எங்கே எங்கே ஏன் டிஷர்ட்டை கலட்டினது? டிஷர்ட்டோட சேர்த்து போட்டிருக்கலாம்.
இல்லை, அதை பேஸ் கோட்டை ரிமூவ் பண்ண.
ரோஷன் இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ரோஷன் பிளேசரை விடு, நார்மலா நார்மலா விடு.
இல்லை,
அது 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 யாருக்கு போட்டிருக்கா?
இங்கே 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 திரும்ப, இங்கே திரும்ப. ஐயா எப்படி இங்கே இப்படி இப்படி கொஞ்சம் கையை விரித்து வச்சுருக்கேன்.
இதை எடுக்க தேவையில்லை. இன்னொன்று இது சரியாக வரும் ஃபிட்டும்.
கோட் எடுக்க வந்தது. இதில் மரூன், நீலம் உலகில்
லெவன் சைஸில் மேலே தான் இருக்கு.
மேலே இருக்கா? இப்போ கடைசியாக வந்து இந்த பர்பிள் அண்ட் உலகத்துலேயும் செலக்ட் பண்ணி கடைசியாக இந்த பர்பிள்லான்னு செலக்ட் பண்ணியிருக்கு. அதான் வாங்க போகிறோம். ஓகே உங்களுக்கு? ஆ ஏன்
I wanted blue.
Blue தானே உங்களுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் ஆகிற என்னதுக்கு?
ப்ளூ வேணால் ப்ளூவே எடுத்து கொடுத்துருங்க.
எல்லாம் இது என்ன எல்லாம் ஷர்ட் அது?
அதுதான் ஷர்ட் டைப்.
ஆ right okay. பெரிய கடை. கடைக்கு என்ன பேர் என்ன?
Chennai silks.
ஆ சென்னை சில்க்குன்ற இதா கேள்விப்பட்டிருக்கேன். ரைட். சென்னை சில்க் என்ன இது? ஆ இந்த கடை வந்து நாங்கள் Pettahவில் இருக்கிற சென்னை சில்க்குன்ற ஒரு கடை உண்டு. அதுக்குள்ளே வந்து நான் போட் பார்க்காமலே வந்துட்டு உள்ளுக்குள்ள கோட் ஒன்று ஓடுது. ஓகே
Yeah.
இப்போ வந்து மகனுக்கு ஒரு கோட் ஷூட் ஒன்று பார்த்துட்டு வாங்கிட்டோம். வாங்கிட்டு போய் கொண்டு இருக்கிறோம். கூடுதலான எல்லா கடையும் வந்து இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்கு சண்டேன்றபடியாக. அதான் வந்து பெருசாக ஆட்களை காண கிடைக்குதுல்ல. இருந்தாலும் ஆட்கள் இருக்குது. வாங்க வாங்க போய் கொஞ்சம் கொஞ்சமாக போய் பார்ப்போம். இங்கே இதுதான் வந்து முதலாவது குறுக்கு தெருன்னு கடைசியாக போன முறை நாங்கள் வந்து நாங்கள் இங்கே இதான் அந்த முதலாவது குறுக்கு தெரு. பாரு எவ்வளோ சனம் இங்கே.
கோனர்ல.